பால் பால். எடுத்து கொடு, அம்மாட்ட எடுத்து கொடு, அம்மாட்ட எடுத்து கொடு. ஓகே. டிவி எங்க இருக்கு? டிவி. டிவி எடுத்து கொடு, அம்மாட்ட எடுத்து கொடு. எடுத்து கொடு சாமி. எடுக்க முடியா? எடுறா சாமி. ஓகே. தலைக்கு வச்சுக்கிற பூ எங்க இருக்கு? பூ, பூ எங்க இருக்கு? லோட்டஸ் பூ, பூ எங்க இருக்கு? எடுறா. ஓகே, கொண்டா, கொடுத்துரு, கொடுத்துரு, கொடுத்துரு. சரி, மியா மியா எங்க இருக்கு? மியா மியா மியா. ஓகே. சரி, சைக்கிள் எங்க இருக்கு? Cycle, cycle. Cycle. Good girl, good girl. Cycle, okay. சரி பாப்பா, ஆப்பிள் மம்மம் எங்க இருக்கு? ஆப்பிள் மம்மம். கொண்டா. டக்கு, டக்கு எங்க இருக்கு? டக்கு, வாத்து, டக்கு, டக்கு. கொண்டா. கொண்டா. சரி பாப்பா, ஜோக்கர் எங்க? ஜோக்கர், ஜோக்கர் எங்க இருக்கு பாரு. ஆய், அது இல்ல, ஜோக்கர், ஜோக்கர். எடு, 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 ஜோக்கர் எடு. Correct. Okay, good girl. Orange எங்க இருக்கு? மம்மம் ஆரஞ்சு எங்க இருக்கு? ஆரஞ்சு, ஓகே. சரி, வாட்ச், வாட்ச் எங்க இருக்கு? கையில கட்டுற வாட்ச் எங்க இருக்கு? ஓகே. இது யானை எங்க இருக்கு? யானை, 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 யானை. எடு, கொண்டா. வேன், வேன் எங்க இருக்கு? கார், கார், வேன், வேன் எங்க இருக்கு? வேன் எங்க சாமி இருக்குது? வேன், கார், கார், கார் எங்க இருக்கு? எடு, எடு, எடுத்து கொடு அம்மாட்ட. ஓகே, ஓகே. சரி, கொடை பிடிச்சிக்கோங்க. நம்ம மழை பெஞ்சா, லாலா லாலா பெஞ்சா கொடை, கொடை, அம்பர்லா எங்க இருக்கு? கலர் கலரா இருக்கு அம்பர்லா. எடு. குட் கேர்ள் குருசாமி. சரி, இன்னொரு மியா அங்க. கேட், கேட் எங்க? Cat, cat. Meow, meow, meow. இன்னொரு மியா எங்க இருக்குல்ல, எடு. இன்னொரு டக்கு. கொண்டா.
சூப்பர். ஏ.